அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல்ல பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள 18 அடி உயர ஆஞ்சநேயர் சிலை ஒரே கல்லால் உருவானது. நின்ற கோலத்தில் சாந்த சொரூபியாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராரு ஆஞ்சநேயர். இந்த கோவிலில் ஆண்டுதோறுமே மார்கழி மாதம் அமாவாசை தினத்தில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா கொண்டாடப்படும். இதில் 1,00,008 வடைகளால் பிரம்மாண்டமான மாலை தயாரிக்கப்பட்டு அதை சுவாமிக்கு அணிவித்து அழகு பார்ப்பது இந்த விழாவின் சிறப்பு அம்சமாக இருக்குது. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் ஆஞ்சநேயர் ஜெயந்தியில் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றிய ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் பார்த்துட்ருக்கோம். பார்ப்பதற்கு காண கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படின்னா உங்களுடைய ஆள் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியில் உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடந்தோறுமே ஆஞ்சநேயர் ஜெயந்தியில் இங்கு 1,00,008 வடை மாலை சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வரும். அதற்காக கோவில் வளாகத்தில் உள்ள மண்டபத்தில் வடைகள் தயாரிக்கப்படும் பணிகள் முழு வீச்சில் நடைபெற்றது. வடைகள் தயாரிப்பதற்காக 2500 கிலோ உளுத்தம்பருப்பு பயன்படுத்தப்பட்டது. 600 லிட்டர் நல்லெண்ணெய், 32 கிலோ மிளகு, 32 கிலோ சீரகம், 82 கிலோ உப்பு ஆகியவை பயன்படுத்தப்பட்டதாகும். இங்கு சுத்தம் செய்வது, மாவு அரைத்து வடை தயாரிக்கப்பட்டது. இரவு பகலாக நடைபெற்று வரும் இப்பணிகள் முடிந்தும் 1,00,008 வடைகளும் கயிற்றில் மாலைகளாக கோர்க்கப்பட்டு பின்பு கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்படும். அனுமன் ஜெயந்தி அன்று இங்கு ஆஞ்சநேயருக்கு அதிகாலையில் 5 மணியில் 1,00,008 வடை மாலைகள் அணிவித்து அலங்காரம் செய்யப்படும். வடை மாலைகள் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு ஆஞ்சநேயர் காட்சியளிக்க இருப்பார். இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்வாங்க. இந்த சிறப்பு வழிபாட்டை தொடர்ந்து காலை 11 மணிக்கு நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சீகக்காய்த்தூள், 1008 லிட்டர் பால், தயிர், திருமஞ்சனம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து இங்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு தீபாரதனை நடைபெறும். அன்றைய தினம் காலை முதல் இரவு வரை பக்தர்கள் வருகை அதிக அளவில் இருக்கும் என்பதால் கோவில் நிர்வாகம் மற்றும் போலீஸ் சார்பில் விரைவான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வந்தது. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலாக இருக்கு. அல்லல் போக்குபவர் ஆஞ்சநேயர், அச்சத்தை போக்கக்கூடியவர்கள், ஆனந்தத்தை தருபவர், அனைத்தையும் தந்து அருள்பாலிப்பவர் ஆஞ்சநேயர். அவர் அருளையும் கருணையும் பெற்றால் வாழ்க்கையில எல்லா வளத்தையுமே நீங்கள் சிரமமின்றி பெற முடியும். நாமக்கல் தலத்தில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி இங்கு விமர்சையாக நடைபெற்று வரும். முதல்ல ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்று நாம் சிறப்பாக ஆஞ்சநேயரை நினைத்து பூஜை செய்து வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும். முன்னொரு காலத்தில் மகாலட்சுமி பெருமாளை பிரிந்து ஒரு நீர்நிலையில் அருகிலே பர்ணசாலை அமைத்து பகவானை நோக்கி கடுதவம் இயன்றாங்க.
திரேத யுகத்தில் ராம் அவதாரத்தில் ராவணனால் வாரண சேனைகளும் ராமரும் மூச்சடைந்தன. அப்பொழுது சாம்பவானால் அறிவுறுத்தப்பட்டு சஞ்சீவி மூலிகையை பெறுவதற்காக இமயத்தில் இருந்து சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்து வந்திருக்காரு ஆஞ்சநேயர். பணி முடிந்து மலையை அதே இடத்துல வைத்துவிட்டு திரும்பியிருக்காரு. அவ்வாறு வருகையில் நேபாளத்தில் உள்ள கண்டகி நதியில குளிக்கும் பொழுது இரு துளை உள்ள சால கிராமம் கிடைத்தது. இறைவனின் அம்சமாக இருப்பதை எண்ணி இதனை தம்முடன் எடுத்துக்கொண்டு வான்வழியாக வந்து கொண்டிருந்தார் ஆஞ்சநேயர். அப்பொழுது நாமக்கல் பகுதியில் வந்து கொண்டிருந்த நேரத்தில் சூரியன் உதயமாவதால நமது கையில் இருந்த சால கிராமங்கள் கீழே வந்து விட்டு சந்தியா வனத்தை சென்று முடிந்ததாக சொல்லப்பட்டது. மீண்டும் அந்த சால கிராமத்தை தூக்க முயற்சிருக்காரு. ஆனால் அதை தூக்க அவரால் முடியவில்லை. ராமனுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்து முடித்துவிட்டு பிறகு வந்து என்னை எடுத்து சென்று என்று அசரீரி கேட்க ஆஞ்சநேயரும் சால கிராமத்தை அங்கே விட்டு விட்டு கிளம்பியிருக்காரு. ராமன் போரில் வென்று சீதையை மீட்ட பிறகு ஆஞ்சநேயர் மீண்டும் இங்கு வந்திருக்காரு. ஆஞ்சநேயர் விட்டு போன சால கிராமம் நரசிம்ம மூர்த்தியாக வளர்ந்து நிற்க ஆஞ்சநேயர் நரசிம்மரை வணங்கியவாறு நின்று நமக்கெல்லாம் அருள்பாலித்திருக்காரு. நரசிம்மர் நாமகிரி தாயார் கோவிலுக்கு நேர் எதிரில் தான் ஆஞ்சநேயர் கோவில் இருக்கு. எதிரில் உள்ள நரசிம்மரை திறந்த விழிகளுடன் கைகூப்பி வணங்கிய நிலையில ஆஞ்சநேயர் காட்சி தராரு. இவருக்கு கோபுரம் கிடையாது. வெயிலும் மழையிலும் காற்றிலும் பொலிவு மாறாமல் காட்சி அளிக்கிறாரு. நரசிம்மருக்கு கோபுரம் இல்லை. அவருக்கு அமர்ந்திருக்கக்கூடிய இடம் மலையை குடைந்து உருவாக்கப்பட்டது. அவருக்கு கோபுரம் இல்லாததால் அவரது தாசனான தனக்கு கோபுரம் தேவையில்லை என்று ஆஞ்சநேயர் கூறியதால வரலாற்று தகவல்கள் மூலம் தெரிய வருது. நாமகிரி தாயார் கோவிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய குடைவரை கோவில் தான் நரசிம்மர் கோவில். மலையின் மேற்கு புறம் உள்ள மலைக்கோவிலில் இந்த நரசிம்மர் நாமகிரி தாயார் கோவில் இருக்கிறதாக சொல்லப்படுது. நரசிம்மரின் சிலை மலையை குடைந்து வடிக்கப்பட்டு உள்ளது. நாமகிரி தாயார் கோவில் மலையை குடைத்து செய்யப்படாமல் தனியாக இருக்கிறதாகும். இது ஒரு குடைவரை கோவிலாக இருக்கு. பல்லவர் காலத்துல இந்த கோவில் கட்டப்பட்டது. மலையின் மீது புறம் அரங்கநாதர் கோவில் உள்ளதாகும். இங்கு 5 தலையுடன் பாம்பரசன் கார்கோடன் மீது படுத்தவாறு திருவரங்கன் பக்தர்களுக்கு காட்சியளிப்பதாக சொல்லப்படுது. ராமச்சந்திர நாயக்கனாரால் கட்டப்பட்ட திப்பு சுல்தான் பயன்படுத்திய நாமக்கல் மலைக்கோட்டை தற்போது தொல்பொருள் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதாகவும், இதன் மீது ஏறுவதற்கு மலையின் மேற்கு பகுதியில் சிறிய படிக்கட்டு இருக்கிறதாகவும், பாறையை செதுக்கி இந்த படிகள் உருவாக்கப்பட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. நாமக்கல் மலைக்கோட்டையின் கிழக்குல நேர் பூங்காவும் தெற்குல செலம்ப கவுண்டர் பூங்காவும் இருக்கிறதாக சொல்லப்படுது. பேரன்பு கொண்டு விளங்கும் நாமகிரி தாயாரின் புகழ் பாரதத்தின் இமயம் வரை குமரி வரை பரவி இங்கு இருக்கிறதாக சொல்லப்படுது. நாமக்கல் வந்து தாயாரை வணங்கும் பக்தர்கள் தங்களுடைய குறைகளை அவரிடம் சமர்ப்பிப்பாங்க. நோயில இருந்து விடுதலை பெறவும் சந்தான பாக்கியம் வேண்டியும் பிறர் வேண்டுதல்களை வைக்கிறாங்க. கனிந்த காலத்துல நாமகிரி அன்னையின் கருணையினால் அவர்களின் குறைகள் நீக்கப்பெற்று மகிழ்வடைந்திருக்காங்க. தங்களுடைய வாழ்க்கையை நிறைவாக்கிய அன்னைக்கு காணிக்கைகள், சேலைகள், நகைகள் போன்றவற்றை பக்தர்கள் சமர்ப்பிக்கிறதாகும். நாமகிரி அம்மனுக்கு 10 நாட்கள் தசரா திருவிழா நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. ஒவ்வொரு ஆண்டுமே பங்குனி மாத நட்சத்திரத்தில் இங்கு நரசிம்மர், ரங்கநாதர், அனுமன் ஆகியோருக்கு தேர் திருவிழா சிறப்பாக நடைபெறும். இந்த விழா 15 நாட்கள் நடைபெறும். மார்கழி மாதம் அமாவாசை என்றும் அனைத்து பக்தர்களாலுமே அனுமன் ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடப்படும். நாமகிரி தாயாரின் கருணை கண்கள் கவலையை போக்கிட பேரழகு வாய்ந்தவை அப்படின்னு சொல்லப்படுது. புராணங்களின் கூற்றுப்படி இந்த கோவில் தேவ சிற்பி விஸ்வகர்மாவால் வடிவமைக்கப்பட்டது. ஆழ்வாராய்ச்சியின்படி இந்த கோவில் பல்லவ மன்னர்களால் உருவாக்கப்பட்டு உள்ளதாகும். அனுமன் மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த சக்தியாக நமக்கு காட்சி தருவதாகவும் சொல்லப்படுது. 18 அடிகளில் கட்டிடத்துள் கோபுரத்தில் கட்டப்படாது நின்று காட்சியளிக்கிறார். நாமகிரி தாயாரின் அளவிட இயலாமல் கருணையினாலும் லட்சுமி நரசிம்மர் குகை கோவிலின் சிறப்பினாலும் மற்றும் அனுமனின் தனி சிறப்பினாலும் நாமக்கல் ஒரு புகழ்பெற்ற புண்ணிய தலமாக விளங்குகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில். புராண காலத்தில் இந்த ஊருக்கு இங்கே வந்து சலசை சேஸ்திரம் என்ற பெயராக இருக்கிறதாகவும், நகரின் மையத்தில் அமைந்த மலைக்கோட்டைக்கு தெற்கே நரசிம்மர் நாமகிரி தாயார் கோவிலுக்கு நேர் எதிரே இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. லட்சுமி நரசிம்மர் கோவிலின் உபகோவில் தான் இங்கு ஆஞ்சநேயர் சன்னதி என்றாலுமே இந்த சன்னதியில தான் பக்தர்களின் கூட்டம் அலை மோதுகிறது அப்படின்னே சொல்லலாம். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி ஆகிய 3 சக்திகளும் ஒருங்கே அமையப்பெற்ற கோவில். இங்கு ஆஞ்சநேயர் எதிரில நரசிம்மரை திறந்த விழியுடன் கைகோப்பி வணங்கி நிலையில பிரம்மாண்டமாக காட்சி தராரு. பீடத்துல இருந்து 22 அடியும் பாதத்துல இருந்து 18 அடியும் உயரம் கொண்டதாக இருக்கு. 18 அடி உயரமுள்ள ஒற்றை கல்லினால் ஆன ஆஞ்சநேயருக்கு கோபுரம் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வெட்ட வழியில மழையிலும் வெயிலிலும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராரு. இந்த நகர் சுமார் 10 மைல் தொலைவில் இங்கு அநேக மூலிகைகளும் பல மரங்களும் தானிய வகைகளும் கொண்ட பெருமை வாய்ந்த கொல்லிமலை இருக்கிறதாக சொல்லப்படுது. நாமக்கல் ஆஞ்சநேயர் தங்க கவச அலங்காரத்தில் பிரம்மாண்டமாக பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இங்கு 5000 செலுத்தி தங்க முலாம் பூசிய இந்த தாமிர கலசத்தை சாத்துவதால் லட்சுமியின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செல்வ வளம் பெறுவதால் பக்தர்கள் நம்பப்படுறாங்க. இதன் மூலம் வீட்டில் தங்கம், வைரம், வைடூரியம் பெறுவதற்காக பக்தர்களுக்கிடையே நம்பிக்கை உள்ளது. வாழ்க்கையில் பொருளாதார நிலை மேம்பாடு அடையவும் இங்கு சொல்லப்பட்டிருக்கு. நாமக்கல் நகரின் மைய பகுதியில் ஆஞ்சநேயர் கோவில் இருக்கிறதாக. இந்த கோவில் சேலம் புதிய பஸ் நிலையத்திலிருந்து 57 கிலோமீட்டர் தூரத்திலும், கரூரில் இருந்து 43 கிலோமீட்டர் தூரத்திலும், ஈரோட்டில் இருந்து 50 கிலோமீட்டர் தூரத்திலும், கோவையில் இருந்து 120 கிலோமீட்டர் தூரத்திலும், திருச்சியில் இருந்து 85 கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கிறதாக சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் இருந்தே நாமக்கலுக்கு பஸ் வசதி இருக்குது. இங்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.